உன்னதான் தேடிக்கிட்டு இருக்கோம், சிக்குன? தானாக வலையில் சிக்கிய Zakir Naik, india அதிரடி ஸ்கெட்ச். மதவெறுப்பு பிரச்சாரம், பண மோசடி போன்ற குற்றச்சாட்டுகளில் சிக்கி மத்திய அரசால் தேடப்பட்டு வரும் நபரான Zakir Naik வக்பு மசோதா குறித்து தெரிவித்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கு மத்திய அமைச்சர் Kiren Rijiju கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். வக்பு சொத்துக்கள் நிர்வாகம் தொடர்பான வக்பு திருத்த மசோதா மீது பார்லிமெண்டின் கூட்டுக்குழு ஆய்வு செய்து வருகிறது. இது தொடர்பாக முஸ்லிம் மத பிரச்சாரகரான Zakir Naik கருத்து தெரிவித்திருந்தார். பண மோசடி, வெறுப்பு பிரச்சாரம், இந்திய முஸ்லிம் இளைஞர்களை மூளைச்சலவை செய்து தீவிரவாத செயல்களில் ஈடுபடுத்துவது, பயங்கரவாதத்தை தூண்டியது என பல வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட அவர் 2016ஆம் ஆண்டிலிருந்து நாட்டை விட்டு வெளியேறி ஆசிய நாடான மலேசியாவில் தஞ்சமடைந்தார் Zakir Naik. தற்போது Zakir Naik தேடப்படும் ஒரு குற்றவாளியாக மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியதாவது: இந்தியாவில் கொண்டு வந்த வக்பு மசோதா என்பது முஸ்லிம்களுக்கு எதிரானது. இது முஸ்லிம்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அது குறித்து விசாரிக்கும் பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவுக்கு முஸ்லிம்கள் கடிதம் அனுப்ப வேண்டும். வரும் 13ஆம் தேதிக்குள் குறைந்தபட்சம் 50 லட்சம் மனுக்கள் அனுப்பி முஸ்லிம்கள் இந்திய அரசிற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்றார் ஜாகிர். ஜாகிர் நாயக்கின் இந்த கருத்துக்கு மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் Kiren Rijiju கூறியதாவது: இந்தியாவில் உள்ள முஸ்லிம்களை வெளிநாட்டில் இருந்து தவறாக வழிநடத்த வேண்டாம். india ஒரு ஜனநாயக நாடு. இங்கு தங்களுடைய சொந்த கருத்தை தெரிவிக்க அனைவருக்கும் உரிமை உள்ளது. பொய்யான பிரச்சாரங்கள் தவறான கண்ணோட்டங்களை ஏற்படுத்திவிடும். இதுபோன்ற பொய் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதை நிறுத்த வேண்டும். இந்தியாவில் இருந்து கொண்டே இதுபோன்ற மத வெறுப்புகளில் ஈடுபட்டு வந்ததால் தான் இந்தியாவின் மிகப்பெரிய குற்றவாளியாக கருதி உன்னை தேடி வருகிறோம். ஆனால் வெளிநாட்டில் இருந்து கொண்டு இது போன்ற மத தூண்டுதல்களை இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக ஜாகிர் பேசி வந்தால் பின்விளைவுகள் மோசமாக இருக்கும் என்று கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த செய்தி தற்போது நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
அதுக்கு போலீஸ் பாதுகாப்பெல்லாம் வேற போட்டு விநாயகர் விசர்ஜனம் எல்லாம் பண்றோமே, இது ஏன்? நமக்கு ஏற்கனவே விநாயகர் இருக்காரு, வீட்டு வீட்டுக்கு விநாயகர் இருக்காரு, வீதி வீதிக்கு விநாயகர் இருக்காரு, நம்ம மனசுக்குள்ள இருக்காரு. நம்ம ஒண்ணும் விநாயகர் பக்தியில குறைஞ்சவங்க இல்லை. அப்புறமும் ஏன் இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தியை உற்சாகமாக கொண்டாடணும் என்றால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். நம்ம வீட்டுல கும்பிடுற விநாயகர், நம்ம போய் கோவில்ல போய் கும்பிடுற விநாயகர் இந்து பக்தியை தரக்கூடிய விநாயகர். இந்த பாலரங்காபுரத்துல இந்த தெரு முனையில வைத்து இந்த 3 நாட்கள் நம்ம பூஜை செய்து நாளைக்கு விசர்ஜனமா எடுத்துட்டு போக போறோமே இந்த விநாயகர், இவர் ஹிந்து சக்தியை தரக்கூடிய விநாயகர். பக்தி மாத்திரம் போதாது, சக்தி வேண்டும் என்று சொல்கிற விநாயகர்.
ரெண்டுக்கு அதான் வித்தியாசம். தமிழ்நாட்டினுடைய மக்கள் அதிகமான பக்தி வாய்ந்தவங்க, ஆத்திக கொள்கை உள்ளவங்க. விபூதி பூசிக்காம சாப்பிட மாட்டாங்க, கோயிலுக்கு போகாம சாப்பிட மாட்டாங்க, விரதம் இருப்பாங்க. கடவுள் இல்லாத வாழ்க்கை அவங்க கற்பனையே செய்ய முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் இருக்க, அது நாத்திகம் பேசுற அரசியல். நாம தினசரி கடவுளை கும்பிடாம எதுவும் பண்றது இல்லை. ஆனா கடவுளை நம்புறவன் முட்டாள்னு சொல்றவனுக்கு ஓட்டு போடுவோம். கடவுளை நம்புறவன் காட்டு மிராண்டின்னு சொல்றவன ஆட்சியில உட்கார வைப்போம். அதை கொண்டாடுறவன நம்ம அரசியல்ல கொண்டாடுவோம். ஆனா அதெல்லாம் அப்படித்தான்ப்பா, வீட்டுக்கு வந்து நம்ம சாமியை கும்பிடுறது கும்பிட ஆரம்பிச்சோம். அதனாலதான் இந்த தமிழ்நாட்டுலதான் இந்தியாவிலேயே விநாயகர் சிலையை ரோட்ல வச்சு உடைச்சாங்க. விநாயகர் சிலையை உடைப்போம் அப்படின்னு ஒரு இயக்கமா ஆரம்பிச்சே உடைச்சாங்க. ஒரே ஒரு சிலையை ஒரு இடத்துல உடைச்சாங்க. ஆனா விநாயகர் பார்த்தாதான் ரொம்ப சைலண்ட் காடு, அமைதியா இருப்பார். அவர் எத்தனை வருஷம் கழிச்சு விஸ்வரூபம் எடுத்து திருப்பி அடிக்கிறார் பாருங்க. தமிழ்நாட்டுல ஒரு விநாயகர் சிலையை உடைச்சாங்க. இன்னைக்கு 1 லட்சம் விநாயகர் ஊர்வலமாக தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கிறாருன்னா இன்னைக்கு இந்த விநாயகருடைய வலிமை எப்படி பாருங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.